இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நிறைஞ்ச கிரான்பெரிஸ் வச்சு சட்னி செய்யலாம் வாங்க. vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிரான்பெரி துண்டுகள் அரை கப்பு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு துண்டு புளி, அரை டீஸ்பூன் சீரகம், நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து காஞ்சதும் அதில் கடலைப்பருப்பும் உளுந்தும் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு எண்ணெயில் பருப்பு ரெண்டையும் வறுத்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் வறுபட்டதும் காஞ்ச மிளகாயும் புளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகாய் கொஞ்சம் கலர் மாதிரி வறுபட்டதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி துண்டுகளையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா இது கூட கிரான்பெரி துண்டுகளை சேர்த்துக்கலாம். கிரான்பெரி வந்து வதக்கும் போது அதில் இருக்கிற மெடிசினல் குணம்லாம் குறையாது. இந்த மாதிரி கட் பண்ண கிரான்பெரி ட்ரைடாக கடையில் விற்கிது, இதை வாங்கி வச்சுக்கலாம். இந்த கிரான்பெரியை சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். வதக்கிறனால அதோட குணங்கள் எல்லாம் குறையாது. டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வறுத்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னியாக அரைச்சிக்கலாம். முதல்ல கொஞ்சமாக அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். திறந்து பார்த்து தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா திக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். திரும்பவும் வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். சுவையான கிரான்பெரி இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது கொலஸ்ட்ராலை குறைச்சி கேன்சர் வராமல் தடுக்குது. இந்த கிரான்பெரி சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இது தோசையோட சேர்த்து பரிமாறும்போது இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சேர்த்து நல்ல டேஸ்டான சட்னியாக இருக்கும். கிரான்பெரியோட இனிப்பு நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான கிரான்பெரி சட்னி வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.